என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வரும் 14ஆம் தேதி திருச்சியில் மதச்சார்பின்மை பாதுகாப்போம் பேரணி நடைபெறுவதையொட்டி திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகில் உள்ள தனியார் அரங்கில் கிழக்கு மாவட்ட செயலாளர் கனியமுதன் தலைமையில் சிறப்பு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்வில் மாநில துணை பொதுச் செயலாளர் ஆற்றலரசு, முன்னாள் அரியலூர் மாவட்ட செயலாளரும் மேலிட பொறுப்பாளருமான செல்வநம்பி ஆகியோர் கலந்து கொண்டு பேரணி செயல்பாடுகள் குறித்த ஆலோசனைகளை வழங்கினர். மேலும் நடைபெறவுள்ள பேரணிக்கு கிழக்கு மாவட்டம் சார்பில் திரளான தொண்டர்களை பங்கேற்க செய்வது என்றும், வக்ஃபு திருத்தச் சட்டத்தை எதிர்த்து நடைபெறும் இப்பேரணியில் இஸ்லாமிய சகோதரர்களை அதிக அளவு கலந்து கொள்ள செய்வது என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்நிகழ்வின் போது திருநங்கைகள் லிதன்யா, லிவ்யா ஆகியோர் தங்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணைத்துக் கொண்டனர். இக்கூட்டத்தில் திருச்சி கரூர் மண்டல செயலாளர் தமிழாதன், இஸ்லாமிய ஜனநாயக பேரவையின் மாநில துணை செயலாளர் ஃபிரோஸ்கான், பொறுப்பாளர்கள் சந்தனமொழி, கஸ்தூரி, திலீபன் ரமேஷ், வழக்கறிஞர் சதீஷ், மணிகண்டன், ஃபிரோஸ், பீர் முகமது, முத்து, மாரிமுத்து, மீரான், துர்கா தேவி, பகுதி செயலாளர் சேகர், ஆல்பர்ட் ராஜ், ஞானம், எட்வின் மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டனர். தஞ்சாவூர் மேற்கு மாவட்ட ஜமாத் ஒருங்கிணைப்பில் வரும் 14ஆம் தேதி திருச்சியில் நடைபெறும் வக்ஃபு திருத்தச் சட்ட மசோதாவை ஒன்றிய அரசு திரும்பப் பெற வலியுறுத்தியும் மதச்சார்பின்மையை காக்க வலியுறுத்தி நடைபெறும் எழுச்சி பேரணியில் பொதுமக்கள் திரளாக பங்கேற்க வேண்டுகோள் விடுத்து தஞ்சை மாவட்டம் திருவையார் பேருந்து நிலைய மார்க்கெட் பகுதிகளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருவையார் நகர செயலாளர் கார்த்திக் தலைமையில் பொதுமக்களிடம் துண்டு பிரசுரங்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் ஐயம்பேட்டை நகர செயலாளரும் தஞ்சாவூர் மாவட்ட ஜமாத் ஒருங்கிணைப்பாளர் ஷேக் ஹுசைன், திருவையாறு தெற்கு ஒன்றிய பொருளாளர் ஜோஸ், நகர துணை செயலாளர்கள் சுகுமார், கார்த்திக், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை அருண்குமார், மகளிரணி ஜோதி கார்த்திக், ராஜ்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு திருச்சி பேரணிக்கு பொதுமக்கள் மற்றும் நடிகர்களிடம் துண்டு பிரசுரங்கள் வழங்கி பேரணிக்கு அழைப்பு விடுத்தனர்.
தேதி திருச்சியில் நடக்க இருக்கின்ற மதச்சார்பின்மை காப்போம் பேரணிக்கான துண்டறிக்கையை நானும் திருவையாறு நகர செயலாளர் ஜெயம் கார்த்திக் அவர்களும் ஒருங்கிணைந்து மக்கள் கூடுமிடமான பேருந்து நிலையம், காய்கறி மார்க்கெட் ஆகிய பகுதிகளில் இந்த துண்டறிக்கையை விநியோகம் செய்து மக்களுக்கு அழைப்பு விடுத்தோம்.
மதுரை மாநகர தெற்கு மாவட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் சிறப்பு செயற்குழு கூட்டம் மேலவாசல் பகுதியில் நடைபெற்றது. மாநகர தெற்கு மாவட்ட செயலாளர் ரவிக்குமார் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் வரும் 14ஆம் தேதி திருச்சியில் நடைபெறவுள்ள சிறுத்தைகள் ஒருங்கிணைப்பும் மாபெரும் மதச்சார்பின்மை பேரணி சுவர் விளம்பரங்கள், விளம்பர பதாகைகள், சுவரொட்டிகளை தீவிரப்படுத்த வேண்டும். அதற்கான பணிகளை மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் துண்டறிக்கை அச்சிட்டு கிராமங்கள் தோறும் முகாம்களில் துண்டறிக்கையை தவறாமல் கொடுத்து மக்களை அணிதிரட்ட வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்நிகழ்வில் ராம்குமார் பாண்டியன், மேலிட பொறுப்பாளர்கள் செல்லப்பாண்டியன், DPI முத்து, சிலம்பரசன், மரியதங்கம், ராணி, காளீஸ்வரி, மோகன், மேலவாசல் மாரி, பூமிநாதன், அம்பேத் சீனி, முருகன், thiruma கணேசன், தமிழ்வாணன், முனீஸ், கந்தரம், பேச்சியாத்தா, முத்துமாரி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வரும் 14ஆம் தேதி திருச்சியில் நடைபெறவுள்ள மதச்சார்பின்மை பாதுகாப்போம் பேரணி நடைபெறுவதையொட்டி திருவாரூர் விளமல் பகுதியில் உள்ள மைய மாவட்ட கட்சியின் அலுவலகத்தில் மைய மாவட்ட செயலாளர் தங்க தமிழ்செல்வன் தலைமையில் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. நகர செயலாளர் பொன் ஆசை தம்பி முன்னிலையில் நடைபெற்ற செயற்குழு கூட்டத்தில் மேலிட பொறுப்பாளர் வழக்கறிஞர் செல்வம் கலந்து கொண்டு நிர்வாகிகளுக்கு ஆலோசனைகளை வழங்கினார். இதில் திருவாரூர் நகர விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் 10 வாகனங்களில் திருச்சி பேரணியில் எழுச்சி தமிழரின் அறிவுறுத்தலின்படி கலந்து கொள்வோம் என தீர்மானங்கள் நிறைவேற்றினர். இக்கூட்டத்தில் நகர செயலாளர் பொன் ஆசை தம்பி, மகளிரணி மாவட்ட செயலாளர் மகேஸ்வரி, துணை செயலாளர் சுகன்யா, ஒன்றிய செயலாளர் கவிதா, நகர செயலாளர் ரேவதி, பொருளாளர் லட்சுமி, மாவட்ட துணை அமைப்பாளர்கள் மகேந்திரன், வீரகுமார், அருள்வாசகன், மாவட்ட அமைப்பாளர் பிரபாகரன், திருக்கண்ணமங்கை இளையராஜா, விளமல் துரைராஜ், பின்னவாசல் சுதாகர் உட்பட நகர பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.
திருவாரூர் மைய மாவட்டம் திருவாரூர் நகரம் சார்பிலே இன்றைய தினம் ஜூன் 14 திருச்சியில் நடைபெறுகிற மதசார்பின்மை காப்போம் மக்கள் எழுச்சி பேரணி தொடர்பாக ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திலே மதசார்பின்மை மக்கள் எழுச்சி பேரணிக்கு மக்களை அணிதிரட்டி செல்வது எப்படி, விளம்பர பதாகைகள் விளம்பரங்கள் செய்வது எப்படி போன்ற ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் இஸ்லாமியர்களின் வகுப்புவாத சட்டத்தை எதிர்த்து நடைபெறுகிற இந்த எழுச்சி பேரணியில் இஸ்லாமியர்களையும் அதில் பங்கெடுக்க வேண்டும், பங்கெடுத்துக் கொள்ள அவர்களுக்கு அழைப்பு விடுக்க வேண்டும் என இந்த கூட்டத்தில் பேசப்பட்டது. இதே போல திருவாரூர் மைய மாவட்டம் முழுவதும் மாவட்ட செயலாளர் தங்க தமிழ் செல்வன் அவர்களுடைய ஆலோசனையின் பேரில் ஒன்றிய நகர வாரியாக இது போன்ற கூட்டங்கள் நடத்தி ஆலோசனை வழங்கப்பட்டு வருகிறது. நடைபெற இருக்கிற மக்கள் எழுச்சி பேரணியில பெண்களையும் அதிக அளவில் கலந்து கொள்வதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டு அவர்களை அணி திரட்டுவதாக மகளிர் அணியைச் சேர்ந்தவர்களும் இங்கே உத்தரவாதம் அளித்திருக்கிறார்கள். அந்த வகையில எழுச்சி பேரணியை சிறப்பாக நடத்த வேண்டும். அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கு நாம் முயற்சி எடுக்க வேண்டும். இந்த பேரணியை வெற்றி பெற செய்ய வேண்டும் என இந்த கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டுள்ளது. இதே போல கூட்டங்கள் மைய மாவட்டம் முழுவதும் உள்ள அனைத்து ஒன்றிய நகரங்களிலும் தொடர்ந்து நடைபெறும் என்பதை இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். திருவாரூர் மொத்தம் திருவாரூர் மைய மாவட்டத்திலிருந்து 100 வாகனங்களில் அணிவகுப்போம். ரீதா செல்வன், மேலிட பொறுப்பாளர்.
கோவை மாவட்டம் பொள்ளாச்சி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளின் நிர்வாகிகள் கலந்து கொண்ட ஆலோசனைக் கூட்டம் தனியார் திருமண மண்டபத்தில் மாவட்ட செயலாளர் அசோக்குமார் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட மேலிட பொறுப்பாளர் சிறுத்தை வள்ளுவன் 14ஆம் தேதி நடைபெற இருக்கும் வக்ஃபு வாரிய சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தி நடைபெற இருக்கும் பேரணிக்கு அனைத்து பகுதியிலிருந்தும் திரளான மக்களை திரட்டி வர வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பொள்ளாச்சி நகர செயலாளர் சங்கர், பொள்ளாச்சி சட்டமன்ற தொகுதி செயலாளர் ரவிச்சந்திரன், ஆனைமலை ஒன்றிய செயலாளர் கம்பர், கிறிஸ்துவ ஐக்கிய பேரவை சின்னக்குட்டி, ஆனந்தகுமார், ஆறுசாமி, நாச்சிமுத்து, கெட்டிவேளம்புதூர் முகாம் செயலாளர் மாசிலாமணி, அஷ்ரப் அலி, ஊத்துக்குளி ஒன்றிய செயலாளர் ஷேக் உசீர் உமர் பாரூக், இஸ்லாமிய ஜனநாயக பேரவை மாவட்ட அமைப்பாளர் உமர் பாரூக், பழங்குடியினர் விடுதலை முன்னணி மாவட்ட அமைப்பாளர் மணியரசு, வாசு, சுரேஷ் பாபு, இஸ்லாமிய ஜனநாயக பேரவை தாய், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை ஒன்றிய செயலாளர் முத்துவளவன், கிறிஸ்துவ ஐக்கிய பேரவை ஜான் பிளஸிங், அம்பரம்பாளையம் முகாம் வியாகத் அலி, ஊத்துக்குளி முகாம் ஹக்கீம், இஸ்லாமிய ஜனநாயக பேரவை சாஜிதின் என பலர் கலந்து கொண்டனர்.
பேரணிக்கு இங்கிருக்கின்ற ஒன்றிய நகர அளவிலே, பேரூராட்சி அளவிலே வண்டி வாகனங்களை ஏற்பாடு செய்து பேரணிக்கு மக்களை, மகளிரை, பெண்களை அணி அணியாக திரட்டி வருவது என்பது தீர்மானிக்கப்பட்டது. அதேபோன்று அந்த சுவர் விளம்பரங்கள், சுவரொட்டிகள், பிளக்ஸ் பேனர்கள் போன்ற பணிகளை விளம்பரப் பணிகளை தீவிரப்படுத்துவது என்பது இந்த செயற்குழு கூட்டத்திலே முடிவெடுக்கப்பட்டிருக்குது. ஏற்கனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பிலே தேசம் காப்போம் மாநாடு லட்சக்கணக்கான 10 லட்சத்திற்கு மேலாக கலந்து கொண்டார்கள். அதே போன்று தேசம் காப்போம் பேரணி மிகப்பெரிய அளவில் திருச்சியிலே நடைபெற்றது. வெல்லும் ஜனநாயக மாநாடு 15 லட்சத்திற்கு மேற்பட்டோர் கலந்து கொண்டார்கள். இந்த வரலாற்றையெல்லாம் முறியடிப்பதற்கு வருகின்ற ஜூன் 14ஆம் தேதி திருச்சியில் குறைந்தபட்சம் 20 லட்சம் பேருக்கு மேலாக கூடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பாசிச ஒன்றிய மோடியினுடைய அரசு வக்பு வாரிய சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்பது தலைவர் எழுச்சி தமிழருடைய கோரிக்கை, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கோரிக்கை. ஆகவே நிச்சயமாக ஒன்றிய அரசு வகுப்பு வாரிய சட்டத்தை திரும்ப பெறும் என்று கூறி இந்த செயல்வீரர் கூட்டத்தில் பங்கெடுத்திருக்கிற அனைத்து நிர்வாகிகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வரும் 14ஆம் தேதி திருச்சியில் மதச்சார்பின்மை காப்போம் பேரணி நடைபெறவுள்ளது. இந்நிலையில் இதற்கான சிறப்பு கலந்தாய்வுக் கூட்டம் தருமபுரி மாவட்டம் அரூர் அம்பேத்கர் அறக்கட்டளை அரங்கத்தில் அரூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் MS Moovendhan தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தருமபுரி கிழக்கு மாவட்ட செயலாளர் ஷாகன் சர்மா, கட்சியின் மேலிட பொறுப்பாளர்கள் செந்தமிழ், சுபாஷ் சந்திரபோஸ், நாவரசு ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த கலந்தாய்வுக் கூட்டத்தில் திருச்சியில் நடைபெறவுள்ள மக்கள் எழுச்சி பேரணிக்காக ஒவ்வொரு முகாம் சார்பில் 2 பேருந்துகளில் மக்களை அழைத்து செல்ல வேண்டும் எனவும், இதற்காக துண்டு பிரசுரம், சுவர் விளம்பரம், டிஜிட்டல் பேனர்கள் வைக்க வேண்டும் என ஆலோசிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தொழிலாளர் விடுதலை முன்னணி மாநில துணை செயலாளர் ஆறுமுகம், மாவட்ட செய்தி தொடர்பாளர் பாரதி ராஜா, அரூர் சட்டமன்ற தொகுதி துணை செயலாளர்கள் கோவிந்தராஜ், கேசவன், சாக்ரடீஸ் தமிழ், ஒன்றிய துணை செயலாளர்கள் தாதை வேடியப்பன், ராமமூர்த்தி, சாந்தலிங்கம், அதியமான், பொய்கை ராஜ்குமார், ஜெய்சாந்த், துரைவளவன், மருதை ராஜாராம் பெர்னான்சா, மாவட்ட மகளிர் அணி செயலாளர் ஷாக்கமால், துணை செயலாளர் மகாராணி, நெடுஞானசுடர், சங்கீதா, சோம்பாய், சரண்யா, ஷியாமலா சர்க்கரை தேவன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வரும் 14ஆம் தேதி திருச்சியில் மதச்சார்பின்மை பாதுகாப்போம் பேரணி நடைபெறவுள்ளது. இதனையொட்டி செங்கல்பட்டு வடக்கு மாவட்டத்தின் சார்பில் மறைமலை நகரில் உள்ள கட்சி அலுவலகத்தில் மறைமலை நகர் வடக்கு நகர செயலாளர் கோமு மணிமாறன் மற்றும் தெற்கு நகர செயலாளர் வீரா தலைமையில் செங்கை வடக்கு மாவட்ட செயலாளர் தென்னவன் ஒருங்கிணைப்பில் சிறப்பு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மேலிட பொறுப்பாளர் சூகா விடுதலை செழியன் கலந்து கொண்டு கட்சியினருக்கு சிறப்பு ஆலோசனைகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் நகர துணை செயலாளர் தலித் சுதாகரன், கடம்பூர் அருள், நகர துணை செயலாளர் அன்பழகன், குட்டி சிவா, லோகநாதன் அரவிந்த், கன்னியப்பன், கடம்பூர் செல்வம், ஆட்டோ ரவி, சக்கரவளவன், நாகேந்திரன், தமிழ்வாணன், விடுதலை சசி, வினீத், தனீஷ்ராத், வசந்த், வெங்கடேசன், ஜெகன், வெங்கட், தீபக், அஜித், அலெக்ஸ், சவுந்தர், செல்வம், மகளிரணி நிர்வாகிகள் லதா மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வரும் 14ஆம் தேதி திருச்சியில் மதச்சார்பின்மை பாதுகாப்பும் பேரணி நடைபெறவுள்ளதையொட்டி தருமபுரி கிழக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஒன்றிய செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தருமபுரி கிழக்கு மாவட்ட செயலாளர் ஷாகன் சர்மா முன்னிலையில் கட்சியின் மேலிட பொறுப்பாளர்கள் செந்தமிழ், சுபாஷ் சந்திரபோஸ், நாவரசு ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் ஒவ்வொரு முகாம் சார்பிலும் கட்சியினர் பெரும் திரளாக பங்கேற்க வேண்டும், பேரணியின் துண்டு பிரசுரங்களை வழங்க வேண்டும், பேரணி குறித்து சுவர் விளம்பரம், டிஜிட்டல் பேனர்கள் பொதுமக்கள் கூடும் இடங்களில் வைக்க வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட வணிகரணி நிர்வாகி சின்னவேடி, ஒன்றிய துணை செயலாளர் செந்தில்குமார், ஒன்றிய துணை செயலாளர் பொன் நடராஜ், அரூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் பொய்கை ராஜ்குமார், இளையராஜா, நகர செயலாளர் கனகராஜ், நகர துணை செயலாளர் பவுன்ராஜ், நகர பொருளாளர் முபாரக் பாஷா, நகர துணை செயலாளர் தோட்ட சரவணன், நகர துணை செயலாளர் குமணன் முத்து, வழக்கறிஞர் தவமணி, காமதேசு, கோபி, நாராயணன், பரமன், கொடியரசு, வேலாயுதம், லோகநாதன், பாலாஜி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். 14ஆம் தேதி திருச்சியில் நடைபெறவுள்ள வக்ஃபு திருத்தச் சட்டத்தை எதிர்த்து மாபெரும் மக்கள் பேரணிக்கு செல்வது குறித்து ஆலோசனை செயற்குழு கூட்டம் அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் கதிர்வளவன் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் அரியலூர் கிழக்கு மாவட்டத்திலிருந்து 100க்கும் மேற்பட்ட வாகனங்களில் கட்சி நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட, மாநில, ஒன்றிய முகாம் பொறுப்பாளர்களை பெருந்திரளாக அழைத்து செல்வது என்றும், மேலும் அனைவரும் ஊதா நிற சட்டைகளை அணிந்து வரவும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இக்கூட்டத்தில் மதச்சார்பின்மை மாபெரும் மக்கள் இப்பேரணியின் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் செங்கோலன், அகரி பசுமை வளவன், குணத்தொகையன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு கருத்துரை வழங்கினர். இதில் தொகுதி செயலாளர் ஏ.கே. தாசன், தொகுதி துணை செயலாளர் மாறன், மண்டல துணை செயலாளர் நகர்மன்ற தலைவர் சுமதி சிவக்குமார், மாநில துணை செயலாளர்கள் சிபி ராஜா, ஆசிரியர் செல்வராஜ், கண் கொளஞ்சி வேல்முருகன், மாவட்ட அமைப்பாளர்கள் சின்னராஜா, மாயாண்டி, பரமசிவன், முனியன், தங்க அருமைராசு, குணசேகரன், ஒன்றிய செயலாளர்கள் பாரதி, தேவேந்திரன், முத்துகிருஷ்ணன், ராசப்பிள்ளை, பெரியசாமி, மகளிரணி திலகபதி, வசந்தா, தேன்மொழி, ஒன்றிய பொறுப்பாளர்கள் சத்யானந்தம், சங்கர், மாரியப்பன், சக்திவேல், தினேஷ், thirumavalavan, சுரேஷ், சகாதேவன், ஆசிரியர் பாலசுப்ரமணியன், வழக்கறிஞர் இளவரசன், அழகர், முருகானந்தம், பரமசிவம், சிவானந்தம், ஜெயசங்கர், கண்ணன், விமல், விஜி, பிரபாகரன், சுந்தர், ராஜா, தினேஷ், கோவிந்தசாமி, ஆனந்தகுமார், சீனிவாசன், ராதாகிருஷ்ணன், ஆரோக்கியதாஸ், சின்னராசு, ராஜா, வீரமணி, ஜெயராஜ் செல்வம், தேன்மொழி, தாமரை செல்வி, குணசுந்தரி, லதா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வருகின்ற ஜூன் 14 அன்று திருச்சியில் மாபெரும் மதச்சார்பின்மை மக்கள் பேரணி நடைபெற உள்ளது. அது குறித்து இன்று ஜெயங்கொண்டம் மங்களம் திருமண மண்டபத்தில் அரியலூர் கிழக்கு மாவட்டம் சார்பாக மாவட்ட செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அனைத்து கிராமங்களிலிருந்தும் வாகனங்களில் பெருதிரளாக கலந்து கொள்ள வேண்டும் என தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஒரு ஒன்றியத்திற்கு ஒரு குழு போட்டு குழு அமைத்து மேலிட பொறுப்பாளர்கள் தலைமையில் ஒன்றிய செயலாளர்கள், மாவட்ட அமைப்பாளர்கள் இணைந்து குழு போடப்பட்டுள்ளது. அந்த குழு வருகின்ற 14 வரை இந்த பணியை செவனே செய்ய வேண்டும் என ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளோம். அனைத்து பொறுப்பாளர்களும் நீலச்சட்டை அணிந்து வர வேண்டும் என்றும் இந்த கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளோம். இந்த பேரணி இந்தியாவே திரும்பி பார்க்கும் அளவிற்கு நடைபெற வேண்டும் என்று அரியலூர் கிழக்கு மாவட்டம் சார்பாக ஒருமனதாக நிர்வாகிகள் கலந்து ஆலோசிக்கப்பட்டோம். தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் அனைவரும் தேர்தலுக்காக அரசியல் தலைவர்கள் முன்னெடுப்பாக சென்று கொண்டு இருக்கின்றார்கள். தலைவர் எழுச்சி தமிழர் மட்டும் வக்ஃபு திருத்த சட்டத்தை எதிர்த்து பேரணி நடத்தி கொண்டிருக்கின்றார். தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் எப்பொழுதும் மக்களுக்கான தலைவர் என்பதை உறுதி செய்து உள்ளார் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே தோழர்கள் பெருதிரளாக கலந்து கொள்ள வேண்டும். அரியலூர் கிழக்கு மாவட்டம் சார்பாக இதுவரை 100 வாகனங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் வாகனங்கள் பதிவு செய்யப்பட உள்ளார்கள். ஆகவே பெருதிரளாக கலந்து கொள்வோம் என இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலிட பொறுப்பாளர்கள் அண்ணன் வீரசெங்கோலன், அண்ணன் பசுமைவளவன், அண்ணன் குணத்தொகையன் மற்றும் தொகுதி செயலாளர் இலக்கியதாசன், மாவட்ட அமைப்பாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள் அனைவரும் பெருதிரளாக பங்கேற்றோம். ஒன்றிய செயலாளர்கள் உள்ளிட்ட பொறுப்பாளர்கள் பங்கேற்றோம் என இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மதுரை கிழக்கு மாவட்டம் மேலூர் தாலுகா கூத்தப்பன்பட்டியில் 100க்கும் மேற்பட்ட ஆதி திராவிட குடும்பங்கள் அரசு புறம்போக்கு இடத்தில் வசித்து வருகின்றனர். தற்போது ஒரே வீட்டில் 2-3 குடும்பங்கள் சேர்ந்து வசித்து வருகின்றனர். இந்நிலையில் அப்பகுதியில் குடியிருக்கும் ஆதி திராவிட மக்கள் பல வருடங்களாக வீட்டுமனை பட்டா கேட்டு மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கிழக்கு மாவட்டம் சார்பில் மகளிர் இயக்க மாநில துணை செயலாளர் புளியம்மாள் தலைமையில் முத்துப்பாண்டி உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட பெண்கள் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து வீட்டுமனை பட்டா வழங்கும்படி மனு அளித்தனர்.
வணக்கம், என் பேர் முத்துப்பாண்டி. விடுதலை சிறுத்தை கட்சியில வந்து மாவட்ட துணை செயலாளராக இருக்கேன். கிழக்கு மாவட்டத்தில், மதுரை மாவட்டத்தில் மேலூர் தாலுகாவில் நாவல்பட்டி கிராமத்தில் கட்டுப்பட்ட கூத்தம்பட்டி கிராமத்துல இருந்து வந்திருக்கோம். கலெக்டர் ஆஃபீஸ் வந்திருக்கோம். நம்ம ஏற்கனவே 2015ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 7-8 தடவை நாங்கள் மனு கொடுத்துருக்கோம். இலவச வீட்டு மனை பட்டா கேட்டு. இலவச வீட்டு மனை வந்து எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. ஆதியில இருந்து இப்போ வரைக்கும் எங்களுக்கு வந்து நெருக்கடியில தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். பட்டா கிடைக்கவே கிடையாது. இடமும் இல்லை இல்லைன்னு சொல்றாங்க. நிறைய தடவை நாங்கள் அலைஞ்சிட்டோம். மக்கள் வந்து பெண்கள், அந்த வீட்டு குடும்ப நபர்கள் எல்லாரும் வந்து சிறுசுல இருந்து பெருசு வரைக்கும் எல்லாரும் வந்து நாங்கள் அலைஞ்சு கிட்டத்தட்ட 8 வருஷம் 10 வருஷமா நாங்கள் அலைஞ்சிக்கிட்டே இருக்கோம். எங்களுக்கு வந்து சரியான வந்து முடிவு சொல்லலை. அதனால நாங்கள் வந்து இதை வந்து கோரிக்கையா நாங்கள் வந்து வச்சிருக்கோம். இன்னைக்கு வந்து கேட்டதுனால அந்த முடிவு கொஞ்சம் சொல்லியிருக்காங்க. ஒரு இடம் இருக்கு, நாங்கள் கொட்டாம்பட்டி பக்கத்துல இருக்கு, கருங்கல இது கருத்தப்பட்டி பக்கத்துல இருக்க இடம், நாங்கள் கண்டிப்பா உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு கொஞ்சம் மன ஆறுதலா இருக்கு எங்களுக்கு. நாங்க வந்து ஒரு குடும்பம், ஒரு வீட்டுல வந்து கிட்டத்தட்ட 3 பேரு 4 பேரு 4 குடும்ப நபர்கள் சேர்ந்து சேர்ந்து தான் இருக்கோம். ரொம்ப நெருக்கடியிலையும் இருக்கோம். வாடகைக்கு இருக்கோம். இடமே இல்லாம வாடகைக்கு இருக்கோம். இட வசதி இல்லாம ரொம்ப சிரமத்துல இருக்கோம். அதனால எங்களுக்கு வந்து இந்த இடத்த வந்து எங்களுக்காக வந்து எங்களுக்கு வந்து ஆளுக்கு ஒரு 2 சண்டோ 3 சண்டோ 1.5 சண்டோ அரசு கொடுக்குற இடத்த நாங்க ஏத்துக்கிறோம். கண்டிப்பான முறையில எங்களுக்கு வந்து இந்த இடத்த கொடுக்குமாறு மிக தாழ்மையோட கேட்டுக்கிறோம் மாவட்ட ஆட்சியரை.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வரும் 14ஆம் தேதி திருச்சியில் மதச்சார்பின்மை பாதுகாப்பும் பேரணி நடைபெறவுள்ளதை முன்னிட்டு கோவை மாநகர மாவட்ட செயற்குழு கூட்டம் மாவட்ட செயலாளர் குமணன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் 14ஆம் தேதி திருச்சியில் நடைபெறவுள்ள வக்ஃபு திருத்தச் சட்டத்தை எதிர்த்து மதச்சார்பின்மை பாதுகாப்பு மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி குறித்த செயற்குழு கூட்டம் சிறப்பு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக மேலிட பொறுப்பாளர்கள், கல்வி பொருளாதார விழிப்புணர்வு இயக்கத்தின் மாநில துணை செயலாளர் இளவரசன், கல்வி பொருளாதார விழிப்புணர்வு இயக்கத்தின் மாநில துணை செயலாளர் சிவஞானம் ஆகியோர் கலந்து கொண்டு பேரணி குறித்து ஆலோசனைகளை வழங்கினர். இந்த செயற்குழு கூட்டத்தில் தளபதி ஷபீக், முன்னாள் மாவட்ட செயலாளர் நிலா மணிமாறன், கோவை ராஜா, பாலகிருஷ்ணன், விடுதலை அன்பன், பொன் வெங்கடேஷ், அருள் பிரபு உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திருச்சியில் ஜூன் 14ஆம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மதச்சார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி நடைபெறவுள்ளதையொட்டி இப்பேரணி தொடர்பான சிறப்பு ஆலோசனைக் கூட்டம் திருச்சி மேற்கு மாவட்டம் சார்பில் மத்திய பேருந்து நிலையம் அருகில் உள்ள தனியார் அரங்கில் மேற்கு மாவட்ட செயலாளர் புல்லட் லாரன்ஸ் தலைமையில் திருச்சி கரூர் மண்டல செயலாளர் தமிழாதன் முன்னிலையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் மாநில துணை பொதுச் செயலாளர் ஆற்றலரசு, முன்னாள் அரியலூர் மாவட்ட செயலாளர் செல்வநம்பி, இளஞ்சிறுத்தைகள் பாசறையில் மாநில துணை செயலாளர் அரசு, மகளிர் விடுதலை இயக்க மாநில துணை செயலாளர் லட்சுமி பிரியா மற்றும் மாரியம்மாள், வழக்கறிஞர் அணி ரகுநாதன், ஜெயக்குமார், சந்திரமோகன், செல்வம், வேல்முருகன், சவுகத் அலி, நூர் அப்பாஸ், பாலகிருஷ்ணன், தில்லைகுணா, மணிகண்டன் மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் நடைபெறவுள்ள பேரணிக்கு மேற்கு மாவட்டம் சார்பில் திரளான தொண்டர்களை பங்கு பெற செய்வது, வக்ஃபு திருத்தச் சட்டத்தை எதிர்த்து நடைபெறும் இப்பேரணியில் இஸ்லாமிய சகோதரர்களை அதிக அளவு கலந்து கொள்வது செய்வது உட்பட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.